திருவள்ளூர் அருகே தான் படித்த பள்ளிக்கு பேருந்து வாங்கிக் கொடுத்த முன்னாள் மாணவர் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மகப்பே மேட்டுக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவர் சிறிய வயதில் பள்ளிக்கு செல்வதற்கு பேருந்து வசதியும் இல்லாமல் சிரமப்பட்டதால், போக்குவரத்து வசதி இல்லாததால் தனது படிப்பை பத்தாம் வகுப்பு வரை முடித்து கடின உழைப்பால் வாகன தொழிலில் முன்னேறியுள்ளார். தன்னை போன்று மற்ற ஏழை குழந்தைகளும் போக்குவரத்து வசதி இல்லாமல் படிப்பை பாதியில் நிறுத்தி வாழ்வில் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பேருந்தை தான் படித்த பன்னூரில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிக்கு வாங்கி கொடுத்துள்ளார். இத்தகைய பேருந்து மூலமாக கடம்பத்தூர் சுற்றுவட்டார கிராமங்களான மேட்டுக்கடை, காந்திப்பேட்டை, சமத்துவபுரம், விஸ்வநாதபுரம், அழிஞ்சிவாக்கம், மேட்டுஞ்சேரி, மப்பேடு, கீழச்சேரி, பன்னூர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெற உள்ளனர். பேருந்துக்கான பராமரிப்பு செலவும் ஓட்டுநர்களுக்கான மாத சம்பளம் முழுமையாகவும் அவர் ஏற்றுள்ளார். போக்குவரத்து வசதி இல்லாமல் மாணவர்கள் பள்ளி படிப்பை பாதியில் தன்னை போன்று நிறுத்திவிடக் கூடாது என எண்ணி முன்னாள் மாணவர் தான் படித்த பள்ளிக்கு பேருந்து வாங்கி கொடுத்திருப்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து டுவெல்த்து படிக்கிறேன் டான் போஸ்கோ பள்ளியில். இப்போ நான் வந்து அழிஞ்சாக்கத்துலேருந்து ஸ்கூலாண்ட போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறேன். டெய்லியும் ஊர்லேருந்து இங்கே இது இது வரைக்கும் வெள்ளக்காவு வரைக்கும் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். டெய்லியும் ரெண்டு ரெண்டு கிலோ மீட்ரு டெய்லியும் நடந்து தான் வரோம், டெய்லியும் நடந்து தான் போகிறோம். அந்த வண்டி கொடுத்தது ரொம்ப நன்றி. அது இல்லாமல் நாங்கள் இங்கேருந்து மப்பேட்லேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆட்டோ இருந்தால் ஆட்டோ போகணும், பஸ் இருந்தால் பஸ்ஸு. பஸ்ஸு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால எல்லாருமே தொங்கிட்டு வரனால பஸ்ஸுக்காரனும் வரமாட்றான், நிறைய பேர் நிறுத்த மாட்றாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி தான் ஏதோ ஒன்று ஊர்லேருந்து வெளில வரத்துக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்து தான் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் விட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இறந்துட்டான். அதுவும் என் சகோதரன் தான் அவனும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.